தேள் பிஸ்னஸ் பண்ணி பார்த்தேன், ஓடலை. காஃபி பிஸ்னஸ் பண்ணி பார்த்தேன், அதுவும் ஓடலை. ஸோ அதனால இப்போ சோப்பு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
சரி, என்ன சொல்ல வந்தியோ அந்த கதையை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருன்னு சொல்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, சொல்லிடுறேன். இப்போ இந்த சோப்புக்கு பின்னாடி பல சுவாரஸ்யமான கதைகள், எப்படி இந்த சோப்பு நம்ம இந்தியாவுக்கு வந்துச்சு, இது எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சோப்புக்கு சோப்பு அப்படிங்கிற வார்த்தை எங்கிருந்து தெரியுமா வந்துச்சு? சப்போ அப்படிங்கிற இந்த மலையில இருந்தாங்க வந்துச்சு. எப்படி அப்படின்னா, பண்டைய காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிமு நூறாவது காலகட்டத்துல வாழ்ந்த மக்கள் வந்து இந்த மலையில போய் ஆடு மாடு இந்த மாதிரி விலங்குகளை வந்துட்டு அவங்களோட கடவுளுக்காக எரிபலி கொடுக்கறதுக்கு இந்த சப்போ மலையில போய் தான் எரிபலி கொடுப்பாங்களாம். இந்த மாதிரி ஒரு நாள் வந்து சப்போ மலையில எரிபலி கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த விலங்குகளோட உடம்புல இருந்து சிதறிய கொழுப்புகளும் அந்த எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய விறகுல இருந்து வரக்கூடிய சாம்பலும் சேர்ந்து மலையில அடிச்சு தூக்கி வாரி ஒரு டைபர் அப்படிங்கிற ஒரு ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆற்றங்கரையோரமா இருந்து துணி துவைத்த மக்களுக்கு வந்து அவங்களோட ஆடைகள்ல இருக்கக்கூடிய கரைகள் அப்படிங்கிறது ஈஸியா போயிருக்கு. ஸோ அவங்களோட ஆடைகள்ல இருந்த கரைகளெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆனதுனால இந்த சப்போ மலையில இருந்து தான் சோப் அப்படிங்கிறது வந்து கன்வெர்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க சொன்னாலும் நாமளும் யோசிக்கணும் இல்லையா? சரி, அந்த சப்போ மலை எங்கே இருக்கு அப்படின்னு கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணும்போது சப்போ மலையை காணோம், யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்னடா சொல்ற?
சரி, கூகுள் மேப்பில் தான் ஃபைண்ட் பண்ண முடியல. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாச்சு அப்படின்னா இது ஒரு கற்பனையான மலை அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இந்த மலையில எரிபலி கொடுத்தது, இந்த மக்கள் துணி துவைச்சது, இது எல்லாமே புரளின்னு வந்திருக்குங்க. இருந்தாலும் நம்ம ஆளுங்க கதை எழுதுறதுல இல்ல இல்ல கட்டுக்கதை எழுதுறதுல கில்லாடிங்க. இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுல மெசப்படோமியா, அதாவது இப்போ ஈராக்குன்னு இருக்கு இல்லையா, இதுதான் இதுக்கு முன்னாடி மெசப்படோமியாவா இருந்துச்சு. அந்த மெசப்படோமியாவில் வாழ்ந்த மக்கள் வந்துட்டு கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுலயே சோப்பு எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிற ஃபார்முலாவை எழுதி வச்சிருக்காங்க. எதுல அப்படின்னா சுமேரிய கிளே டேப்லெட்ஸ்ல எழுதி வச்சிருக்காங்க. அப்படி இந்த கிளே டேப்லெட்ஸ்ல என்ன எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சமா எண்ணெய் பிளஸ் அது கூட வந்துட்டு மர சாம்பலையும் எடுத்து நல்லா சூடு பண்ணா சோப்பு கிடைச்சிரும் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க.
டடா!
கேட்கறதுக்கு ஈஸியாக தானங்க இருக்கு. எண்ணெய் ஈஸியாக நம்ம வீட்லேயும் கிடைக்கும், அதே மாதிரி மர சாம்பல் அதுவும் கிடைக்கும். இது ரெண்டத்தையும் நல்லா சூடு பண்ணியாச்சு அப்படின்னா சோப்பு கிடைக்குமா?
அது எப்படி வந்துடுற பால் வருது?
லாஜிக் மிஸ்டேக்கா இல்லையா இருக்கு. இந்த மக்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா இந்த எண்ணெயும் மர சாம்பலையும் மிக்ஸ் பண்ணி சோப்பை உருவாக்க மாட்டாங்க.
இந்த எண்ணெய்க்கு பதிலாக அவங்க பயன்படுத்தினது விலங்குகளோட கொழுப்பு, அதுலேயும் முக்கியமாக பன்றிகளோட கொழுப்புகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா மர சாம்பல்னு சொன்னேன் இல்லையா, இந்த மர சாம்பலை அப்படியே எடுத்து இதில் மிக்ஸ் பண்ண மாட்டாங்க, அதை வந்து ஃபில்டர் பண்ணுவாங்க. எப்படி அப்படின்னா அடியில் கல் போட்டு அதுக்கு மேலே வந்து வைக்கோல் ஏதாவது காஞ்ச புல் போட்டு அதுக்கும் மேலே இந்த மர சாம்பலை வச்சு தண்ணி ஊற்றி அதை வந்து ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய லை அப்படிங்கிற ஒரு அல்கலினிட்டி உருவாக வச்சு அதை மிக்ஸ் பண்ணி அதை சூடுபடுத்தி தான் இந்த சோப் அப்படிங்கிறத தயாரிக்கிறாங்க. So long process. So first ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா சோப்பை ஈராக்கில் உள்ளவங்க தான் தயாரிச்சிருக்காங்க. இந்த மக்கள் இந்த சோப்பை தயாரித்து அவங்களோட ஆடைகளை தூய்மைப்படுத்துறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி சின் அப்படிங்கிற கடவுளோட சிலைகளை துடைக்கிறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா கிமு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுல எகிப்தில் உள்ளவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஃபார்முலாவை வச்சு அவங்க வந்து வித்தியாசமான ஒரு சோப்பை வந்து உருவாக்குறாங்க. அது எப்படி அப்படின்னா விலங்கோட கொழுப்பு ப்ளஸ் ட்ரோனா அப்படிங்கிறத பயன்படுத்தி பண்றாங்க. ட்ரோனா அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய ஒரு மினரல். இது வந்துட்டு எகிப்துல நைல் நதி கரையோரமா படிந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் சொல்லலாம். ஈஸியாக தண்ணியில வந்து கரைஞ்சிரும். இதில் வந்துட்டு இருக்கக்கூடியது ட்ரை சோடியம் ஹைட்ரஜன் கார்பனேட் தான் இருக்கும். ஸோ இதை வந்துட்டு சோடா சாம்பல்னு சொல்லுவாங்க. இதை மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணி அவங்க வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சோப்பு தயாரிச்சிருக்காங்க. எகிப்தில் உள்ள மக்கள் வந்துட்டு அவங்களோட ஆடைகளை துவைக்க பயன்படுத்தி இருந்தாலும் தோல்ல ஏற்படக்கூடிய புண்களை சரி பண்றதுக்காகவும் இந்த சோப்பு அப்படிங்கிறத பயன்படுத்தியிருக்காங்க. பட் எந்த மக்களுமே உடலை சுத்தம் செய்யறதுக்காக யூஸ் பண்ணல. அதுக்கப்புறமா தலைவர் கேலன் தான் சொல்றாரு, அட பாவிங்களா, துணி மட்டும் துவைக்கிறதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணாதீங்க, உங்களோட உடம்புக்கும் நீங்க போடலாம் அப்படின்னு அவர் தான் ரெக்கமெண்ட் பண்றாரு. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் வந்துட்டு அவங்களோட உடம்புகளை சுத்தம் செய்யறதுக்காகவும் இந்த சோப்பை வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க. என்னதான் மக்கள் வந்து சோப்பை ஆரம்ப காலத்துல பயன்படுத்திட்டு வந்தாலும் ரோமானியர்கள் வந்துட்டு இதை வந்து பயன்படுத்துறதுல அவங்களுக்கு இஷ்டமே இல்லை. இதை வந்து குறைவாக தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு அவங்களோட ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா அவங்களோட பாடி ஃபுல்லுமே ஆயில் மசாஜ் பண்ணி அதுக்கப்புறமா ஸ்ட்ரெஜில் அப்படிங்கிற இந்த கத்தி மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க, அருவாள், இதை வச்சு ஷேவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பதிமூணாம் நூற்றாண்டுல எல்லாம் இந்த சோப்பு அப்படிங்கிறது ரொம்பவே பிரபலம் அடைய ஆரம்பிக்குது. முக்கியமா அரபிக் கண்ட்ரிஸ், அதாவது ஈராக், எகிப்து, சிரியா இந்த மாதிரிப்பட்ட கண்ட்ரீஸ்ல இருந்து யூரோப்புக்கு அதிகமான சோப் அப்படிங்கிறது எக்ஸ்போர்ட் ஆகுது. முக்கியமா அதுலயும் சொல்ல போனா சிரியால இருக்கக்கூடிய மக்கள் அலப்போ அப்படிங்கிற டாய்லெட் சோப்பை மேனுஃபேக்சர் பண்ணி அதை வந்து யூரோப்புக்கு அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப நீங்க கேட்கலாம், யூரோப் கண்ட்ரீஸ்ல இருந்தவங்க எல்லாம் சோப்பு தயாரிக்காமலா இருந்தாங்க? அப்படியெல்லாம் இல்லை, அவங்களும் தயாரிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இது வந்துட்டு பெண்களோட வேலை அப்படின்னு சொல்லி மட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ சிரியால தயாரிக்கக்கூடிய சோப்பு வந்துட்டு ரொம்பவே நறுமணமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து லாரல் எண்ணெயில அப்படி லாரல் ட்ரீல வரக்கூடிய எண்ணெயிலேருந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் இங்கே யூரோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா விலங்குகளோட கொழுப்புலேருந்து சோப்பு தயாரிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விலங்கோட கொழுப்புலேருந்து தயாரிக்கக்கூடிய சோப்பு வந்துட்டு இவங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காம போய் ஆலிவ் ட்ரீஸ் எங்கே வளருதோ அந்த இடத்துல போய் சோப்பை வந்து தயாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஒரு ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியில எல்லாம் சோப்பு அப்படிங்கிறது பாமர மக்களுமே அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அரபிக் கண்ட்ரீஸ், யூரோப் அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்காலையும் சோப் அப்படிங்கிறது அவங்களே தயாரித்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. டூடு ஓசம் சோப் வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸாக ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸில் பரவிட்டு இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே பார்த்த யூரோப்காரங்க, என்னடா எல்லாருமே சோப்பு வாங்கி பயன்படுத்துகிறாங்க, சோப்புக்கு டேக்ஸ் போட்டால் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சோப்பு வரி அப்படின்னு ஒன்றை வந்துட்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்தில் போட்டாங்க. இந்த சோப்பு டேக்ஸ் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சோப்பு வாங்கக்கூடிய பாமர மக்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது குறையுது. அதே நேரத்தில் சோப்பு தயாரிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் ரூல்ஸ் அப்படிங்கிறத போடுறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சோப்பு தயாரிக்கணும் அப்படின்னா இத்தனை டன் நீங்கள் கண்டிப்பாக சோப்பு தயாரிக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து போடுறாங்க. ஸோ சின்ன சின்ன சோப் கம்பெனிஸ் எல்லாமே மூடிட்டு அவங்க வேலை வேற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைமில் தான் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வளர ஆரம்பிக்குது. அதுலேயும் முக்கியமாக சொல்லப்போனால் பியர் சோப்பு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதுலேயே அவங்க கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூறுகளில் எல்லா மக்களுமே இந்த பியர் சோப்பை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கீகரிக்கப்பட்ட சோப் அப்படின்னா இந்த பியர் சோப்பு தான். அதுக்கப்புறமா தான் லைஃப் பாய் சோப்பு வருது. இந்த சோப்பு வரதுக்கு காரணம் என்ன? காலரா. காலரா டிசீஸ் வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூறுகளில் அதிகமாக யூரோப்பில் பரவிட்டு இருக்கு. இந்த காலரா டிசீஸை இந்த சோப் வந்துட்டு குணப்படுத்தும் அப்படிங்கிற அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் போட்டு இந்த கா இந்த லைஃப் பாய் சோப்பை வந்துட்டு அவங்க வந்து பிரபலப்படுத்திட்டாங்க. நம்ம இந்தியாவுக்குமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்த சோப்புனா அது வந்து லைஃப் பாய் சோப்பு தான்.
Oh my God!
இந்தியாவில் பிரிட்டிஷ் ரூல் பண்ண காலகட்டத்தில் தான் லீவர் பிரதர்ஸ் அப்படிங்கிற இவங்க வந்துட்டு இந்த லைஃப் பாய் சோப்பை வந்து நம்மளோட இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்தியாவில் உள்ளவங்க பார்க்குறாங்க, ஏன் நம்மளே ஒரு சோப் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக சோப் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறாங்க. எங்கே அப்படின்னா யூபியில் சூரத் அப்படிங்கிற இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தென் அதுக்கப்புறமா மிஸ்டர் ஜாம்ஷெட்ஜி டாட்டா வந்துட்டு கேரளாவில் கொச்சியில் அதிகமாக தேங்காய் எண்ணெய் தயாரிக்கக்கூடிய ஆலைகளை எல்லாம் வாங்கி இவர் வந்து சோப்பு ஆலையாக மாற்றிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல எல்லாம் நம்ம இந்தியாவில் தேங்காய் எண்ணெயை வச்சு உற்பத்தி ஆகிற சோப்பு அதிகமாக விற்பனையாக ஆரம்பிக்குது. ஸோ இப்படி தான் நம்ம இந்தியாவுக்குமே சோப் அப்படிங்கிறது அறிமுகமாச்சு. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.